அஞ்சலி செலுத்துவதற்காக நாம் கூடியிருக்கிறது மனதிற்கு வேதனை அளித்தாலும் அப்படிப்பட்ட அளப்பரிய தியாகங்களை செய்தவர்களின் நினைவுகள் மங்கைகளாய் நமது மூத்த குடியினர் பரிமாறியும் பண்பாட்டு கலாச்சார சிதைவுகளுக்குட்பட்டிருக்கின்ற அரசு துறையில் சீர்குலைந்திருக்கின்றது.
கும்மிடிப்பூண்டியில் இலங்கைத் தமிழர்கள் சார்பில் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்மிடிப்பூண்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் மாவீரர் தினத்தை முன்னிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாமில் இரண்டாம் ஆண்டு மாவீரர் தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் மறுவாழ்வு முகாமைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.
அவர்கள் வாய் திறப்பார்கள். சுட்டெரிக்கப் போகிறது அவர்களின் சுடுகேள்வி.
மேலும் இலங்கை தமிழர்கள் முகாமைச் சேர்ந்த சிறுவர் சிறுமிகள் தனி ஈழம் வேண்டி போராடி உயிர் நீத்த மாவீரர்கள் பற்றிய பேச்சு, கவிதை உள்ளிட்டவைகள் மேடையில் நிகழ்த்தி காட்டினர்.
எங்கே தமிழீழம்? என்னாச்சு தமிழீழம்? தழுவி அந்த பாடலையும் பாடுவதற்கான சம்பிரதாய கிருதைகளுக்கானதா இந்த கியூ.
மேலும் தனி ஈழம் அமைக்க வலியுறுத்தி உயிர் நீத்தவர்களின் புகைப்படங்களின் முன்பு கண்ணீர் மல்க நினைவுகளை பகிர்ந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
குற்றம் மறைத்தவர்களாக குருதி வெற்றி கைகளோடு போவது.
தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த கல்லறை முன்பு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
வணங்குகின்றோம் உங்கள் கல்லறை மீது.
பாரத அரசின்.
Yeah.